பண்டாரம், இந்த பண்டாரம் எங்கே போனாரு?
ஆமா ஆமா. போனா எங்க போனா?
எங்க போனா?
ஐயா எங்கே போனா?
எங்க போனா?
இந்த பச்சைமாலிடம் சொல்லிடமா,
சொல்லிடம்மா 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 சொல்லிட அம்மா.
இந்த பச்சைமாலிடம்.
எங்கே போனா? எங்க போனா?
எங்கே போனார்?
எங்க போனா?
எங்கே போனார்?
பச்சைமாலை அம்மா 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 பச்சைமாலை அம்மா
அம்மா கிழவன் எங்கே?
அம்மா
கிழவன் எங்கே?
போய்
கிழவன் எங்கே போனாரம்மா?
போனாரம்மா.
ஏன் போனாரம்மா?
போனாரம்மா, போனாரம்மா,
போனாரம்.
இந்த கிருஷ்ணனிடம் சொல்லிடமா,
ஏடம்மா சொல்லிடம்மா என் தங்கச்சியே சொல்லிடம்மா சொல்லிடம்மா சொல்லிடம்மா.
இந்த கிருஷ்ணனிடம்.
போனாரம்மா, போனாரம்மா,
ஏ எங்கே போனார்?
போனாரம்
ஏன் எங்கே போனார்?
சொல்லிடம்மோ.
இப்படியாக அத்தான் என்று விளையாட்டுக்கு நாலு வார்த்தை பேசினாரு.
அம்மா பேசினாரு.
அம்மா பார்வதி கேட்கா, ஏ அண்ணா, அத்தான் பகவான் ஆண்டி என்றும் கூத்தாடி என்றும் பண்டாரி என்றும் கிழவன் என்றும் தெரிந்துதானே என்னை மாலை மனம் முடித்து வைத்தீங்க.
என்ன கோபால கண்ணா? ஆமா, நான் முடிச்சு கொடுத்தேன்.
இப்ப இப்படி பேசலாமா?
இப்ப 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 நீ பேசலாமா அண்ணா?
பேசலாமா அண்ணா? அப்பொழுது
நீயே இப்படி பேசினா அடுத்தவன் பேச என்ன கேட்க வேணாம்.
அதாவது அத்தான் என்று தானே நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டேன்.
ஆமா ஆமா
விளையாட்டுக்கு சொன்னா ஒண்ணு இல்லை அம்மா என்று சொல்ல. அப்பொழுது எம்பெருமான் கோபால கண்ணபிரான் சொல்லுகிறார், ஏ அம்மா, என்னதான் இருந்தாலும் தாலி கட்டிய புருஷன்தான் பெருசுங்கிற மாதிரி பேசுது
சொல்லுங்க. அம்மா, ஏ பேசுதே அம்மா, விட்டு கொடுக்க மாட்டிய
ஆண்டேன்னு தெரிஞ்சுதானே அவனுக்கு என்ன கொடுத்த?
கொடுத்த.
பண்டார கிழவனுக்கு பார்த்திருந்து கொடுத்திய அண்ணா.
அம்மா ஆமா என்ன?
என் அண்ணன் இப்ப பேசுதியே குறை பேசுதியே, அன்னைக்கியா சிந்திச்சு பார்க்கணும். இவர் நல்லவரா கெட்டவரா, இவர் நியாயமா போவாரா தப்பா போவாரா, எல்லா விவரமும் தெரிஞ்சிருந்தும் பார்த்திருந்தும் என்ன பாங்கடத்துல தள்ளிய அண்ணன்.
ஆமா கொடுத்துட்டியா அண்ணா? ஏ கோபால
என்று.
தங்கச்சி, என் அம்மா என் தங்கச்சி அழுவ அழாத ஒரு நானாச்சு அவர் எங்க இருந்தாலும் எடுத்துட்டு வந்துருங்க.
அழாதம்மா, நீ அழாத.
அண்ணன் இருந்தா தங்கச்சிமாருக்கு கவலையே தேவையில்லை.
ஆமா
ஏ அப்பா, அந்த காலத்துல அண்ணன் அப்படி இருந்திருக்காங்க.
அப்படி இல்லை, இப்போ உள்ள அன்னைமாரும் அப்படித்தான் தங்கச்சியை தாங்குறாங்க.
இப்பவும் அப்படிதான் இருப்பாங்க.
ஆமா, என் வீட்டுக்காரர் ஒரு அண்ணா வீட்டுக்காரருக்கு ஒரு அண்ணன் வச்சிருக்கான்.
எப்படி
இந்த ஃபங்க்ஷன் வச்சாலும் எடுக்க மாட்டான்.
ஏ வாவி, நம்ம இங்கி கைமணிக்காரன் என்ன இருக்கான் தெரியுமா?
வந்தா ஏதாவது வந்தா ஏதாவது பேசிட்டு
தங்கச்சி வாரான்னு சொல்லி கதவை மூடிட்டு ஓடியாந்துட்டான், சாவி எடுத்துக்கிட்டு.
அப்படியா?
ஆமா.
அப்படி இருக்கும்போது
வர நேரம்லாம் மோதிரத்தை போடு, நெக்லஸை போடுன்னா அப்புறம் அவன் எங்க தான் போவான்?
ஓ
எங்க போவ? அப்பொழுது என்ன செய்கிறார்?
அம்மா, என்னம்மா?
அதாவது ஆண்டவன் பகவானை நாம தேடி போகணும்.
போக வேண்டும்
பார்வதி இப்படி அழுது கொண்டு இருக்காளே என்று சொல்லி நம்ம ஆண்டவன் பகவானை போக பார்க்க போகணும்னா இந்த சொரூபத்துல போகக்கூடாது என்று சொல்லி எம்பெருமான் கோபால கண்ணபிரான் என்ன சொரூபம் எடுக்கிறார் தெரியுமா?
சொல்லி, ஆமா, கூடாது கூடாது. ஆமா ஆமா. எப்படி எப்படி?
அதாவது இந்த வேஷத்துல போகக்கூடாது என்று சொல்லி வேறு ஒரு சொரூபம் எடுத்தார்.
சொல்லி எப்படி சொல்லுவான்?
அணிபோல வடிவம் கொண்டு,
வடிவம் கொண்டே கொண்டே வடிவம் கொண்டே
ஆண்டி போல வடிவம் கொண்டு, அந்தணர் போல் வேடம் கொண்டு,
கொண்டார் வேடம் கொண்டார்
தொட்ட நாமம் 96, அங்கே இட்ட நாமம் 27,
ஓ பண்ணிட்டாரோ 727
இங்கே எம்பெருமான் கோபால
ஏங்கோவாலும்
சொரகுடுக்கை கையில எடுத்து கர்த்த கம்பிளியை தோளில் போட்டு
கையெடுத்து போட்டி தோழி போட்டி
கருத்தாளி கம்படு அங்கே எம்பெருமா கோபா
ஏதாரே வாலே
அங்கே சிங்குலரை கையிலடு அந்த அத்துவான கானக ஆண்டவனை தேடிவா எம்பெருமா கோவா ஐயா எம்பெருமா கோவா
எடுத்து அருளாரே ஆரே கோவாலே
ஈசன் பகவானை
வரவழையே.
இப்படியாக எம்பெருமான் கோபால கண்ணபிரான் ஆண்டவன் பகவானை தேடி வரக்கூடிய நேரத்துல, அதாவது எம்பெருமான் கோபால கண்ணபிரான் முன்னால புள்ளி பஸ் 1000, மயிலப்ப பஸ் 1000, கருத்த பஸ் 1000, வெள்ளை பஸ் 1000, மயிலப்ப பஸ் 1000, செவல பஸ் 1000, 500 ஆடுகள் என இத்தனையும் பத்து கொண்டு 6 வனங்கள் கழித்து 7வது வனத்திற்கு வருகிறார்.
ஆமா, 1000. சரி, 1000. ஆமா, அம்மா உண்டு.
ஆடு மாடு பத்தி கொண்டு 7வது வனத்துக்குள்ளே வந்து அப்பொழுது நினைக்காரு, இது நாள் இதுவரைக்கும் இங்க இந்த வழியாத்தான் வாரம் போறோம், ஒரு நாளும் இல்லாத திருநாளா இருக்க.
வந்து என்ன நினைக்கிறாருமா? ஆமா, இருக்க இருக்க.
அதாவது நம்ம ஒரு மரம் வச்சாலே வளர பல நாள் ஆகும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது திடீரென்று கத்துமான கானகத்தில் 1000 அரளிக்கோப்பு வளர்ந்திருக்கே என்று எண்ணி பார்த்தார்.
பார்த்து.
இருந்தாலும் பரவாயில்லை, நாமோ இந்த இடத்திலே இருந்து ஆடு மாடுகளை பத்தி விடுவோம் என்று சொல்லி அப்பொழுது அங்க இருக்கும்போது அப்பொழுது என்ன செய்கிறார்?
ஆமா. ஆமா. என்னம்மா?
சீங்குழலை கையில் எடுத்து அங்கே சிவனாரை எண்ணி மனமதில ஊதுகிறார்.
எடுத்து. ஆமா.
அத்தா எங்க போனாரோ, என்ன ஆனாரோ, கைலாசத்துல பார்வதி அழுது புலம்புறாளே என்று சொல்லி அப்படி சங்கீதங்களை எடுத்து வாசிக்கும் போது
ஆமா. சரி. ஆமா.
ஆண்டவன் இருக்கக்கூடிய அரளிக்கொப்பானது தன்னை மறந்து கண்ணன் இசைக்கு ஏற்ப ஆடுகிறது.
ஆமா.
அங்க எப்படி ஆடுகிறது தெரியுமா?
எப்படி எப்படி
எப்படி எப்படி?
தித்தி மிதினி திமி திமியன சிவனும் ஆடவே, ஆ சிவனும் ஆட, சிவனிருக்கும் அரளி கோப்பு சேர்ந்து, அங்கே சிவனிருக்கும் அரளி கோப்பு,
ஆடவே ஆடவே வந்து சேர்ந்து ஆடவே
ஆமா சிவனும் ஆடவே.
ஆடவே ஆடவே
அங்கே ஆடுங்கோப்பை மாயன் கண்ணன் ஓடி பார்த்திட ஓடி பார்த்திட அரணை கண்டு மாயன் கண்ணன் கேலி, அங்கே அரணை கண்டு மாயன் கண்ணன் கேலி கூறிட, ஆமா சிவனும் ஆடவே. அப்பொழுதுதான் பார்த்தாரு எம்பெருமான் கோபால கண்ணபிரான். அதாவது 1000 அரளிக்கொப்பும் அசையாமல் இருக்க 999 கொப்பு அசையாம இருக்கு.
என்னம்மா? இருக்க. இருக்கு இருக்கு.
ஒரே ஒரு கொப்பு மட்டும், அதாவது ஆடினாலும் பரவாயில்லை, கண்ணனோட இசைக்கு ஏற்ப ஆடுது.
ஆமா. என்னம்மா பண்ணுது? ஆமா, வேகமா ஆடுது.
அப்பொழுதுதான் எம்பெருமான் மனமதிலே எண்ணினார்.
என்ன?
அதாவது நம்மளோட இசைக்கு ஏத்தவாறு ஆட வேண்டுமானால் யார் ஆட முடியும்?
என்னம்மா? யாரா இருக்கும், யாரா இருக்கும்?
நம்ம அத்தானான நடராஜர் பெருமானாலத்தான முடியும்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது இந்த கொப்பானது இப்படி ஆடுத அசையுத என்று கண்டபோது
சரி. ஆமா.
ஒருவேளை அத்தான் பகவான் அரளிமுட்டில் இருப்பாரோ
ஏன் இருப்பாரு? இவர் மானங்கட்ட மனுஷன், எங்கன போனாலும் இப்படித்தான் இருப்பாரு.
ஆமா.
என்று எண்ணிய போது அப்பொழுது அரளி மூட்டை பார்த்து, ஏ அத்தானோ அத்தா,
ஒரு சரி, ஐயோ அத்தானோ அத்தான் அத்துட்டான் அத்துட்டான், சங்கிலி அத்துட்டான்.
எந்த அதான்?
அக்கலையா அத்தான் என்று ஆசையோடு கூப்பிட்டாரு.
ஓஹோ, அத்தாம்னா அவர் கழுத்துல என்ன நடக்கு?
ஆமா.
என்ன நடக்கு?
உத்தராட்ச போட்டதான் நடக்கும்.
ஆமா, மச்சானோ மச்சான் என்று அழைத்த போது அதை காதிலே கேட்ட ஆண்டவன் சிவபெருமான் வல்லரக்கன் தான் வந்து விட்டான் போல இருக்கு, நம்மளை முறை சொல்லி அழைக்கான் என்று எண்ணிக்கொண்டு, ஏ அப்பா, என்னை அத்தான்னு சொல்லாத மச்சான்னு சொல்லாத என்று சொல்லுகிறார்.
சங்கிலி எங்கேயே நடக்கும் அவர்கிட்ட?
ஆமா.
அப்பந்தான் நினைத்தாரு, அடாடா இந்த பாவி மனுஷன் அரக்கனை நினைச்சுலாம் இவர் அரளி முட்டுக்குள்ள இருந்துட்டு வரமாட்டேங்காரு.
என்ன? ஆமா. என்ன பண்றாரு?
இவர் வெளியே வரணும்னா நம்ம என்ன செய்யணும்?
என்ன செய்யலாம்?
இவரை புட்டை உடைக்கணும், கூடையில் அள்ளணும்.
ஆமா.
இவரை நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்டாதான் வெளியே வருவார் என்று சொல்லி அங்க என்ன கேட்கிறார் தெரியுமா?
ஆமா. என்னய்யா?
அரக்கனுக்கு வரம் கொடுத்தது வானம் இல்லை, ஏ வானம் இல்லையோ, அரளி மூட்டுக்குள் போய் ஒளிந்தது, உமக்கு அரளி மூட்டுக்குள் போய் ஒளிந்தது.
இல்லையோ ஐயோ, ஒளிந்திருப்பதற்கும் இல்லையா, ஒளிந்திருப்பதற்கும் இல்லையா, உமக்கு ரோசம் இல்லையா?
அங்கே பாதச்சடைக்குள் பெண்ணை ஒளிந்தது வெக்கம் இல்லை, உமக்கு ரோசம் இல்லையா?
இல்லையா? யா
பாம்பை தூக்கி தோளில் போட்டது மானம், அங்கே பாம்பை தூக்கி தோளில் போட்டது மானம்.
வெக்கம் இல்லையா? எங்கள் மானம் இல்லையா? உமக்கு வெப்பம் இல்லையா?
ஐயா பொட்டுக்கு நீர், பொட்டுக்கு நீர், இங்கே பொட்டுக்கு நீர் மண் சுமந்தது மானம், உமக்கு ரோசம் இல்லையா?
ஆமா அம்மா, அது மானம் இல்லையா? ஐயோ, உமக்கு பெரம்பால அடிகள் பட்டது இழப்பம் இல்லையா?
அங்கே அங்கே பிரம்பாலே அடிகள் பட்டது.
பெரம்பால அடிகள் பட்டது இழப்பம் இல்லையா? உமக்கு ரோதம் இல்லையோ?
இப்படியாக எம்பெருமான் கோபால கண்ணபிரான் அரளி மூட்டை பார்த்து நாலு கேள்வி கேட்டாலும் நறுக்குன்னு கேட்டாரு.
ஆமா.
அப்பொழுது என்ன செய்கிறார் எம்பெருமான் கோபால கண்ணபிரான்?
என்னம்மா?
அப்பொழுது நினைக்காரு, ஐயையோ இந்த மானங்கட்ட பகவான் அரக்கன் தான் வந்திருக்கார் என்று எண்ணிட்டார் போல.
என்னம்மா? ஆமா
அப்பொழுது பகவானும் நினைக்காரு, அரக்கன் வந்தானால் நாமல் கொடுத்த வரம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும், நாமல் செய்த லீலைகள் அவனுக்கு தெரியாது.
ஆமா நினைக்கிறாரு. ஆனா ஆமா அவனுக்கு தெரியாத.
லீலைகள் தெரியணும்னா யாருக்கு தெரியும்?
யாருக்கு இருக்கு தெரியும்?
யாருக்கு தெரியும்?
நம்ம
அத்தானுக்கு மட்டும்தானே தெரியும்.
நம்ம மாப்பிள்ளைக்கு தான் தெரியும்.
வந்திருப்பது அத்தான் தான் என்று எண்ணி அரளி மூட்டை விட்டு வெளியே வந்து,
ஆமோ.
ஏ அத்தான், என்னை பார்த்து இந்த கேள்வி கேட்கலாமா?
ஐயா, கேட்கலாம் ஐயா, கேட்கலாம் ஐயா.
நான் ஒரு பைத்தியார பகவான், வருவிதி தெரியாமல் அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டோம்.
ஆமா. ஆமோ.
நான் பாட்டுல செவனேன்னு அரளி மூட்டுக்குள்ள போய் ஒளிஞ்சிருந்தேனே, எம்ம பார்த்து இந்த கேள்வி கேட்கலாமா?
என்ன கேட்கலாமா?
எம்ம பொழப்ப காட்டிலும் உம்ம பொழப்ப சொன்ன போனா இதை விட மோசம்.
ஆமா.
நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்கணும்.
சொல்லட்டுமா?
உண்மை என்னை கேவலப்படுத்திட்டீர. இங்க நான் பத்திரமா உழைச்சிருக்கணும் மாதிரி. ஏன் அந்த மூட்டுல யார் இருக்கா, இந்த மூட்டுல யார் இருக்கா? பூராவும் 33 கோடி தேவர்கள் 48,000 கோடி ரிஷிமார்கள் இருக்கக்கூடிய இடத்துல என்னை அவமானப்படுத்திட்டே மாப்பிள்ள.
அம்மா.
ஆகையினால அவன் துப்பாக்கி வச்சிருக்கான், யோகமா இருங்க.
அம்மா. இல்ல.
அப்பொழுது எம்பெருமான் கோபால கண்ணபிரானை பார்த்து
அம்மா.
சரி.
அதாவது
ஆண்டவன் பகவான் கேலி செய்தார். எப்படி செய்கிறார் தெரியுமா?
எப்படி
ஆயர்பாடியில் போய் பிறந்தது மானம் இல்லையோ,
இல்லையோ
உமக்கு மானம் இல்லையோ,
ஐயோ
அரளி கொப்பில் வந்து ஒளிந்தது வெக்கம், ஏ அரக்கருக்கு
வைரக்கோம் இல்லையா, ஒந்திருந்ததுக்கும் இல்லையா,
உமக்கு ரோசம் இல்லையோ, அங்கே மலைய பிடுங்கி குடை பிடித்தது வெக்காமே, உமக்கு ரோசம் இல்லையோ, ஏ மலைய பிடுங்கி குடை பிடித்தது வெக்காமே, அங்கே மலைய பிடுங்கி குடை பிடித்தது வெக்கம்.
உமக்கு மானம் இல்லையோ, இல்லையோ, கோபம் இல்லையா, இடுக்கி போல பிடித்தது கோபம் இல்லையா, ஏன் மானம் இல்லையோ.
இப்படியாக இரண்டு பேரும் கேலி கிண்டலுமாக செய்து கொண்டிருக்க அப்பொழுது ஆண்டவன் பகவான் சொல்லுகிறார், அத்தா கோபால கண்ணபிரான், நான் வருமிதி தெரியாமல் அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டேன்.
இருக்க என்னம்மா? கொடுத்தேன் கொடுத்தேன்.
அந்த அரக்கனை வதம் முடிக்க வேண்டுமானால் நீர்தான் போக வேண்டும் என்று சொன்னபோது, ஏ ஐயா, நான் போய் அங்கு அரக்கனை கொல்ல வேண்டுமானால் என் ஆடு மாடெல்லாம் யாரு பாப்பா
அம்மா, அம்மா போக வேண்டும். அம்மா, என்ன? ஆனா
யோ, நான் பார்த்துக்கிட்டேன். ஆபத்துக்கு பாவம் இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன்.
என்று சொன்னபோது, ஏ ஐயா, உம்மை பார்த்தாலே என் ஆடு மாடெல்லாம் பயந்து ஓடிடும்.
அம்மா என்ன என்ன ஓடுது ஓடுது.
ஏன் அப்படி?
அம்மா.
அதாவது கழுத்துல ஒரு பாம்பு தொங்குது,
ஆமா தொங்குது கழுத்துல
யானை தோலை போத்திருக்கியரு, புலி தோலை அணிந்திருக்கியரு.
நான் பார்த்திருக்கிறேன் ஐயா. ஆமா, இத கண்டாலே போதும், என் மயில பசாரம் வரும்.
அது மட்டுமா?
நேரம் வந்து இப்ப வயிற்றுல ஒரு இருக்கு இருக்கும்டா.
அப்படியா?
ஆமா.
அப்பனா நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க, அப்பொழுதுதான் யாரு நினைக்கா?
என்ன? என்ன நினைச்சாரு?
எம்பெருமான் கோபாலக்கண்ணபிரான் மனமதுல நினைக்காரு.
ஆமா.
சிறிது நேரத்துக்கு முன்னால இந்த அத்தம் பகவான் நம்மளை என்ன கேட்டாரு?
என்ன கேட்டாரு இவரு?
ஆடு மாடு மேய்த்து வயிறு வளர்த்தவர்னு கேட்டாருல்ல.
கேட்டாரு கேட்டாரு.
அதனால ஒரு நாள் ஒரு பொழுதாவது உங்களை மாடு மேய்ச்சி வச்சு பார்த்தே ஆகும்
ஆமா. ஆமா. ஆமா, மாடு மேய்க்க வச்சிடணும்.
மாடு மேய்க்க வச்சிடணும்.
ஆமா.
என்று நினைத்த போது ஆண்டவன் பகவானுக்கு தனது கையாலேயே வடிவம் கொடுத்தோ, ஏ அத்தான் பகவானே, ஆடு மாடெல்லாம் ரொம்ப பத்திரமா பார்த்துக்கணும், ஒண்ணு தொலைஞ்சாலும் உங்கள்கிட்ட ரெண்டா வந்துடுவேன் என்று சொல்லிவிட்டு ஆடு மாடுகளை எல்லாம் ஒப்படைத்து விட்டு
ஆமா. ஆமோ. ஏ பகவானே, பாத்துக்கலையா? கேப்பேன் கேப்பேன்.
ஆமா,
என்ன செய்கிறார் தெரியுமா?
என்ன செய்கிறார்?
எப்படியா?
அதாவது அப்படியே வரக்கூடிய சமயத்தில் அத்துவான கானகத்துல எண்ணுதாரு.
ஆமா.
அரக்கனுக்கு ஆணாலையும் சாவும் கிடையாது, ஆயுதத்தாலும் சாவு கிடையாது, பெண்ணாலே சாவு என்று பிரம்மன் விதி இருப்பதாலே பெண் வேடம் கொண்டு அவனை வதமுடிக்க வேண்டும் என்றோ
கிடையாது கிடையாது. ஆமோ. ஆமோ.
எம்பெருமான் கோபால கண்ணபிரான் மோகினியால் வடிவம் கொண்டு என்ன செய்கிறார்?
ஆமோ. வருவது என்னவா?
மோகினியால் வடிவம் கொண்டு வருகிற பொழுது எம்பெருமாள் மோகினியை பார்க்கும்போது அழகுனா அழகு, அவ்வளோ ஒரு அழகு.
நான் வருகிற போது ஆமா ஆமா, எப்பேற்பட்ட அழகு,
எப்படி அழகோடு இருக்கிறார் தெரியுமா?
எப்படி?
ஓலை பூஜையாலி ஐயா, ஓலை பூஜையாலி அங்கே ஒரு பாகம் தலைமூடி அதுக்கு ஏறு நெச்சி சிறு போரோ அங்கே எதிர்த்தானி மூக்கால அங்கே மூன்றாம் வீரஜையாலி ஏ முகத்தினோட தன்னல ஏ நாலாம் வீரஜையாலி ஏ நாயகிய தன்னல அங்கே கிளி மூக்கு செய்யலி கீழ் முதடுவோம் மேல்முத ஏ பவளங்கட்டி.